கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய வணக்கத்தை இப்பொழுது தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். காவல்துறையை கண்டித்து தொடர் போராட்டங்களை நிச்சயமாக நட நாங்கள் நடத்துவோம் என்பதை நான் இறுதி எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே கோவையில் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய அனைத்து தோழர்களும் பொதுமக்களும் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று மாலை சரியாக நான்கு மணிக்கு கோவை மாநகர காவல்துறையை கண்டித்து நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் அத்தனை பேரும் அணிதிரண்டு வர வேண்டும். பல்லாயிரக்கணக்கில் நீங்கள் அத்தனை பேரும் ஆர்ப்பரித்து வர வேண்டும். கிளம்பிற்றுகான் தமிழ் சிங்க கூட்டம், கிளித்தெரிய தேடுதுகான் பகை கூட்டத்தை எனும் பாவேந்தரின் அந்த வீர வரிகளை மனதிலே கொண்டு அறவழி போராட்டத்திற்கு அணிதிரண்டு வாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை கையிலே கரங்களிலே ஏந்தி நம்முடைய கழகத் தலைவர் தளபதியினுடைய அந்த கொள்கை பற்றை, முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞருடைய லட்சிய உறுதியினை தந்தை பெரியார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வழியிலே அறவழி போராட்டத்திலே பங்கேற்க அணிதிரண்டு வாரீர் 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 என்று உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி.